இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதிர்ச்சியில் ஆளும் தரப்பு, பதட்டத்தில் எடுத்த முடிவு, உண்மையான நிலவரம் என்ன? கேப்டன் கோவிலில் பாதுகாப்பு விலக்கி கொண்டு விட்டிருக்கு. போலீஸ் பாதுகாப்பு விலக்கப்பட்டிருந்தது, அது விலக்கப்பட்டு இருக்கிறது. அது காரணம் என்ன? உண்மையான நிலவரம் நண்பர்களே, அதிமுக திமுக கூட்டணி தமிழ்நாடு முழுவதும் மிக பெரும் உண்மையான உளவுத்துறை சர்வேக்கள் எடுத்து கொடுக்குற ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஒரு பெரும் வெற்றியை பெறும் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி உளவுத்துறை மூலம் ஆளுந்தரப்புக்கு போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய சென்னையே இந்த வெள்ள பாதிப்பு மற்றும் அங்கு நடந்தக்கூடிய சில பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருந்து அரசர்களுக்கெல்லாம் அரசராக பேரரசராக அந்த காலத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரும் பேரரசர்கள் மட்டும்தான், ஜமீன்தார்கள் மட்டும்தான், சிற்றர்கள் மட்டும்தான் காங்கிரஸ் ஆட்சியில் வந்து சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் காங்கிரஸார்கள் வந்து பெரும் பெரும் செல்வந்தர்களும் பெரும் பெரும் ஜமீன்தார்கள் மட்டும்தான் அரசியலில் கொலாச்ச முடியும். அந்த மாதிரி சமயத்தில் இது வந்து ஒரு என்னடா இது ஆங்கிலேயர்களை கொடுத்து சுதந்திரத்தை கொண்டு வந்துட்டு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி பெரும் பெரும் முதலாளிகள் தான், பெரும் பெரும் ஜமீன்தார்கள், அந்த ஊரில் இருந்த பெரும் பெரும் நிலக்கலார்கள் தான், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் தான் அரசியலில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து உருவாக்கப்பட்டது தான் திராவிட கட்சி, பகுத்தறிவாளர் கழகம். பெரியார் வந்து அதை எதிர்த்து தான் திராவிட கழகத்தை உருவாக்கினார். அதிலேருந்து எளியவர்களும் அரசாள வேண்டும் என்ற மாணவர் போராட்டத்தை உருவாக்கி அப்பொழுது புரட்சி செய்தான் அண்ணாதுரை அவர்கள் கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் இன்றைய நிலைமை யோசித்து பாருங்கள். வட சென்னையில் யார், மத்திய சென்னையில் யார், இப்படி தென் சென்னையில் யார், மூன்றும் முப்பெரும் அரசியல் ஜம்பவான்களுடைய அரசியல்லையே பழந்துன்னு கொட்டப்பட்டு காங்கிரஸில் இருந்த பெரும் பண முதலைகளோட மகன்களும் மகள்களும் தான் போட்டியிடுகின்றார்கள். அந்த மாதிரி சமயத்தில் மத்திய சென்னையில் எளியவர் பார்த்தசாரதிக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொண்டிருக்கின்றது. திருவள்ளூரில் நல்ல தம்பிக்கு மிகப்பெரிய வரவேற்பு நடந்து கொண்டிருக்கின்றது. கடைசி கட்ட நிலவரம், பண புழக்கம், பணப்பட்டுவாடாக்கள் நடக்காமல் இருந்தால் நான் சொல்லுவதுதான் நடக்கும். கடைசி நேர கல நிலப்பறை நாங்கள் திருப்பியும் அன்னியார் அவர்கள் பிரச்சாரத்தை முடித்து கொண்டு வந்ததுக்கப்புறமும் பார்த்தசாரதிக்கு அலையலையாக எளியவர், நல்லவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி ஒழுங்கி வந்து வேலை செய்யக்கூடியவர், தொகுதியிலே இருக்கக்கூடியவர், எங்களுக்கு எந்த நேரத்திலும் எல்லாருக்காகவும் ஒரு எம்எல்ஏ இருந்தபோது ஈஸியாக அணுகி அவ்வளோ பிரச்சனைகளை சரி செய்து கொண்டும் தொகுதி மக்களுக்கு நல்ல நல்ல பணிகள் செய்திருக்கின்றார் என்ற clear image, crystal clear image, அற்புதமான பேரோடு விளங்கக்கூடிய இரண்டு வேட்பாளர்கள், ஒன்று வந்து பார்த்தசாரதி, இன்னொன்று வந்து திருவள்ளூரில் வேலை செய்யக்கூடிய நல்ல தம்பி. ஆகவே இதையெல்லாம் வந்து ஆளுந்தரப்பின் புலியை கரைத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி நான் பல கோடி கட்டி பல பல்லாயிரம் கோடிகள் மக்கள் வரிப்பணத்தை செலவு செய்து நாங்கள் வந்து சமாதிகள் திறந்து வைத்திருக்கின்றோம். அங்கே ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு கூட்டத்தை காணும். இது என்னப்பா கோயிலாக்கிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 15,000 பேர் வந்து கேப்டன் சமாதியை தரிசித்துட்டு இருக்கின்றார்கள்.
அவருடைய வழக்கறிஞர் அணி அதை தீவிரமாக எடுத்து மேலே கொண்டு போயிட்டு இருக்கின்றார்கள். இப்படி அலையலையாக கூட்டங்கள் பெருகி கொண்டிருக்கின்றது, கோயிலாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது எப்படி சென்னையில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு சமாதியாக, ஒரு கோயிலாக வடபழனிக்கு எவ்வளோ கூட்டம் போகிறதோ, சிறுவாபுரிக்கு எவ்வளோ கூட்டம் போகிறதோ, அதுபோன்று எதிர்காலத்தில் விஜயகாந்துடைய கேப்டனுடைய கோயிலுக்கு அலலையாக அலலையாக கூட்டம் வரும் என்று உளவுத்துறை கணித்து சொன்னதனால், எப்பொழுதும் நல்லது நடந்தால் இதெல்லாம் பிடிக்காதே. இவர் வந்து தன்னுடைய சொந்த இடத்தில் அதுவும் பாதி இடிக்கப்பட்டு அந்த அரசாங்கத்தால் பழிவாங்கப்பட்டு அதெல்லாம் தாண்டி மிச்சம் மீதி இருக்கிற இடத்துல வந்து நிம்மதியாக குடிகொண்டிருக்கின்றார். விஜயகாந்த் கோவிலுக்கு சென்றால், கேப்டனுடைய கோவிலுக்கு சென்றால் எங்களுக்கு மன நிம்மதி நடக்கின்றது, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது, எங்களுக்கு ஆறுதல் தருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தியானம் செய்து, பல பேர் டெய்லி யூடியூப்பில் கேப்டனுடைய கோயிலை பற்றி நாம் தான் முதன் முதலாக பேச ஆரம்பித்தாலும் அதற்கப்புறம் எவ்வளோ யூடியூபர்ஸ் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி தொடர்ந்து 100 நாட்களை கடந்தும் அதை பற்றி பெருமையாக பேசி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் உளவுத்துறை கவனித்து கொண்டிருந்தது. இருந்தாலும் அமைதியாகத்தான் இருந்தது. நல்லது நடந்தால் தான் ஆகாதே. நம்முடைய ஸ்னேக் பாபு
அம்மா அந்த கடவார எடு.
அந்த அமைச்சர் இதை கவனித்து அவர்தான் வந்து இப்போ மத்திய சென்னையில் தீவிரமாக இருந்து களப்பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அந்த எம்பிக்கு, அந்த மன்னருடைய வாரிசுக்கு, அந்த மகத்தான பெரும் கார்ப்பரேட் கம்பெனியோட வாரிசுக்கு அவர் தான் இப்போது களப்பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் இந்த பிரச்சாரத்துக்கு வரும்போது போகும்போது உளவுத்துறை சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நைஸாக கொண்டு போய் மத்திய சென்னை எம்பியோட காதில் போட்டு விட்டார். அந்த வேட்பாளருடைய காதில் போட்டு விட்டார். அவர் சும்மா இருப்பாரா? தொடர்ந்து ஃபோன் பண்ணி தன்னுடைய மச்சான்ட்ட ஃபோன் பண்ணி ஏன் ஒரு கோயிலுக்கு அதை கோயிலாக்கி அதை வந்து ஒரு பிரபல்யப்படுத்திக்கிட்டு அதுக்கு ஒரு பாதுகாப்பு போட்டுக்கிட்டு அதனால் அதை உடனே விளக்க வேண்டும், விளக்க வேண்டும் என்று 2 வாரமாக கடுமையான அழுத்தத்தை கொடுத்து கொண்டு இருந்தார் என்பதுதான் எங்களுக்கு வந்த செய்தி. இதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது உளவுத்துறை ஆரம்பத்திலேருந்து கவனித்து கொண்டு நோட்ஸ் போட்டுக்கிட்டுங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இதை வந்து இப்போ தீவிரப்படுத்தியிருப்பது நம்ம ஸ்னேக் பாபு, அதாவது அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு அவர்கள் இதை மத்திய சென்னை வேட்பாளரிடம் கொண்டு போய் அது மச்சானிடம் போய் உடனடியாக போலீஸ் பாதுகாப்பு விலக்கப்பட்டுள்ளது. இதுவரையிலும் விஜயகாந்த் உடைய விஷயத்தில் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கப்பட்டு தான் இருந்தது. அவருடைய மரணத்துக்கு நல்ல ஒரு விஷயத்தை தான் செய்திருந்தது. அதுக்காக அரசாங்கத்துக்கு இந்த மழை வெள்ளத்தில் அவ்வளோ கெட்ட பேர், அவ்வளோ இது எங்கே பார்த்தாலும் வரலன்னு அரளி புரளி அப்படின்னு சொல்லிட்டு எம்பி எங்கே, எம்எல்ஏ எங்கே, கவுன்சிலர் எங்கன்னு, மேயர் எங்கன்னு சத்தம் போட்டுட்டு இருந்த காலத்தில் ஒரே விஷயத்தில் ஒரே வாரத்தில் அத்தனை பேரோட வாயை அடைச்ச ஒரு பெரிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தோடைய மரணத்துக்கு அப்புறம் இந்த அரசாங்கம் நடந்து கொண்ட அரசு மரியாதையோடைய நல்லடக்கம் போன்ற அவருடைய மரணத்தில் கடைபிடிக்கப்பட்ட நாகரிக அரசியல். இதை பார்த்து கொஞ்சம் ரசிகர்களில் மக்களே வந்து சென்னை வாழ் மக்களே கொஞ்சம் மகிழ்ச்சி அடைந்தான் போனார்கள், கொஞ்சம் நிம்மதி அடைந்தான் போனார்கள். அந்த அவப்பெயர் இதில் நிலைக்கப்பட்டது. இப்போ திருப்பி வந்து ஒரு காரணமே இல்லாமல் அந்த கோயிலுக்கு கூட்டம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கின்றது. பக்தர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தேமுதிக கட்சிக்காரர்கள் நிறைய பொதுமக்கள் வருகின்றார்கள். விஜயகாந்த் வாழும் வள்ளல், வாழ்ந்தபோது எங்களுக்கு எப்படி வாரி வாரி வழங்கினாரோ அது போன்று திருமணம் நடக்கவில்லை, எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, எங்கள் பிள்ளைக்கு படிப்பு வரணும், காது குத்து நடக்கணும், அப்படி இப்படின்னு நல்ல வேண்டுதல்கள்லாம் வேண்டிக் கொண்டு வந்து அங்கே நடந்து சில பேருக்கு நடக்குது அப்படிங்கிறதுடைய பேட்டியை சொல்லி கொண்டு
ஒரு கோயிலுக்கு போகிற மனநிலையில் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து தலைவருடைய நினைவஞ்சலி இடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தி கற்பூரம் ஏந்தி வழிபட்டு போகிறாங்க எல்லாரும். இது ஒரு ஆலயமாகவே மாறி வர மாதிரி ஒரு நிலை வந்து உருவாகி இருக்குது இப்போ இந்த இடத்துல.
அப்போது திருச்சியிலிருந்து வந்திருந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் அவரது நினைவிடத்தில் அமர்ந்து உணவருந்தினார்.
கேப்டன் அவர்களை வந்து பார்க்கணுன்னு வந்திருக்கேன். உள்ளே விட மாட்டாங்க, கொஞ்சம் போலீஸ் கண்ட்ரோல்லாம் கொஞ்சம் உள்ளே விட்டாங்க. எனக்கு வந்து பசி ஆச்சு. ஒரு சில விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன், அவர் எப்படி எப்படி ஆள் என்ன ஏதுன்னு. அவர் நேரில் பார்த்தது கிடையாது, சினிமாவில் பார்த்து அவரை பார்த்து வியந்திருக்கேன். அவரோட அரசியல் குணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது.
இருக்கின்றார். ஒரு மன ஆறுதல் தரக்கூடிய விஷயத்தையும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் ஞாயிற்றுக்கிழமையானால் கேப்டனை போய் பார்ப்போம் என்று குடும்பம் குடும்பமாக சாப்பாடு கட்டி கொண்டு வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. டெய்லி அன்னதானங்கள் 100 நாட்கள் கடந்தும் அங்கே அன்னதானங்கள் நடந்து கொண்டு இருப்பது என்பதற்காக பசியாறி விட்டு அந்த அன்னதானத்தை தெய்வ பிரசாதமாக சாப்பிட்டுவிட்டு மகிழ்ந்து ஜே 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 ஜேன்னு இப்பையும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட அங்கே வந்து டிராஃபிக் ஜாம் தான் என்னன்னு 15,000 பேர் வந்திருக்காங்கங்கிறது போலீஸ் தரப்பு கணக்கு. அப்படி இருக்கையில் இவர்கள் நாளாந்தர அரசியல்வாதிகளுடைய பேச்சு கேட்டு தன்னுடைய உயர்ந்த நாகரிக அரசியலை களங்கப்படுத்தி கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இதை கருத்தில் கொண்டு தொடர்ந்து நிறைய யூடியூபர்ஸும் நிறைய சேனல்ஸும் இதை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் AMIRTHAHARA சார்பில் தெரிவித்துக் கொண்டு உடனடியாக இந்த ஸ்னேக் பாபு ஒன்று சில்லறைகள் சொல்லும் ஐடியாக்களை விட்டுவிட்டு உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் தான் என்ற செய்தியை கொண்டு, ஏனென்றால் கண்டிப்பாக பணப்பட்டுவாடா கடைசி நேரத்தில் நடக்கவில்லை, பணம் இறக்கப்படவில்லை என்றால் நல்ல தம்பியும் மத்திய சென்னையில் பார்த்தசாரதியும் வெற்றி கொடியை நாட்டுவார்கள் என்பதுதான் உளவுத்துறை சர்வே எடுத்திருக்கு. அப்படி ஒரு நல்ல பேருங்க ரெண்டு வேட்பாளர். என்ன சொல்லி குற்றம் சொல்லி ஒரு வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் வேட்பாளர் நல்ல தம்பி சசிகாந்த் அவர்களே, பாலகணேஷ் அவர்களே, பாஜக வேட்பாளர் உட்பட எல்லோருமே ஒரு நல்லவர் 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 என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பார்த்தசாரதிக்கு அபரிதமான நல்ல பேர். ஏன்னா விசுவாசி எவ்வளோ காலத்தில் பல கோடிகள் பேரம் பேசப்பட்டு கூட அவர் போகவில்லை. கட்சிக்காக உண்மையாக நின்றார். விஜயகாந்த் என்ற மாமனிதரோடு ஆத்ம ரூபத்திலும் சொரூப ரூபத்திலும் உண்மையாக உண்மையாக நின்றார் என்ற ஒரு பெரிய செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் அவர்களுக்கு மன உளைச்சலையும் அதிருப்தியும் ஒரு பெரும் சங்கடத்தையும் ஏற்படுத்துவதனால் உடனடியாக இவங்க இந்த எலெக்ஷன் முடிஞ்சு கூட அதை பண்ணியிருக்கலாம். அவசர அவசரமாக பண்ணி ஒரு அவசர கோலத்தில் பதட்டத்தில் எடுத்த முடிவாகத்தான் தெரிகிறது. அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து அரசாங்கம் ஒரு கெட்ட பெயரை உருவாக்கி கொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கும் நல்லவர்களும் வல்லவர்களும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உடனடியாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்து மீண்டும் கேப்டன் அவர்களுடைய கோயிலுக்கு போலீஸ் பாதுகாப்பை வழங்க வேண்டும். நல்லவருக்கு வழங்குவதனால் அந்த அங்கே நான் போயிருக்கும்போது பார்த்துருக்கோம், போலீஸ்காரவங்களாம் சார் ஒரு புனிதமான இடத்துல வந்து நிற்கிறோம் சார், எங்கே டியூட்டி போட்டாலும் இந்த வெயிலில் அல்லோல போடுவாங்க. அவங்க வந்து இளைப்பாரி நல்லா பசியாரி நல்லா சந்தோஷமாக இருந்து வருவ போகிறவங்களாம் இது பண்ணால் அங்கே போலீஸ்காரங்க போட்டாங்க அத்தனை பேரும் சார் நல்ல இடத்துல வேலை சார், ஆத்ம திருப்தி சார். உங்களுக்கு தெரியும் இந்த வெயிலில் போலீஸ்காரங்க எங்கே வேலை செய்கிறாங்க. நான் தனிப்பட்ட முறையில் போலீஸ்காரனோட பேசும்போது ஃப்ரெண்ட்லியாக சார் வாங்க வாங்க சார், அந்த இடத்துல வேலை பார்க்குறது புண்ணியம் சார், கேப்டனுடைய சமாதிக்கு 24 மணி நேரம் நாங்கள் இருக்கிறது டியூட்டி போகிறதுங்கிறது வீட்டிலே பெருமையாக சொல்லி எங்கள் வீட்டிலலாம் பெருமையாக எங்களை அனுப்பிச்சி விட்றாங்க. கேப்டன் கோயிலுக்கு போகிறீங்களா, கேப்டன் எங்கள் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க சார், அதில் மண்ணள்ளி போட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காவலர்களே விரும்பி மகிழ்ச்சியாக தவம் இருப்பது போல் கேப்டன் கோயிலில் காத்து வந்தார்கள். அவர்களுடைய போலீஸ் பாதுகாப்பை விலக்கிக் கொள்ளப்பட்டது என்பது ஒரு அதிர்ச்சிகரமான அவமானகரமான ஒரு செயல்தான் அரசுக்கு என்பதை சொல்லிக்கொண்டு இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைத்துக்கொண்டு உங்களிலிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழிய நலம். தொடர்ந்து இதுபோன்று அற்புதமான வீடியோக்களை பார்க்க நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.